இவளை இப்படியே விட்ட வேலைக்கு ஆகுது.
சொல்லுப்பா.
நைனா, வீட்டுக்கு வரும்போது அம்மாவுக்கு ஒரு விகேசி பிளேட் செருப்பு மட்டும் வேணாப்பா.
எதுக்குப்பா?
அந்த செருப்பாலே அவளை அடிக்கலாம் தான்.
என்னாச்சுப்பா?
உங்கள் அம்மா வர வர டென்ஷன் பண்ணுகிறா, வீட்டில் ஒரு நிம்மதியாக கிடையாது. நீ என்ன பண்ணுற, அவளுக்கு ஒரு தனியாக ஒரு வீடு பார்த்துரு.
போ, என்னப்பா சொல்கிற?
டேய் என்னடா, வீட்டில் கேப்டன் படம் ஒழிஞ்சுது தவசி, ரிமோட்டில் கை வைக்காதீன்னு சொன்னேன். வெளியே பாத்ரூம் போயிட்டு வரத்துக்குள்ள பார்த்தா சேனலை மாற்றி வச்சுக்கிறா.
பா, நான் தான்ப்பா பிரச்சனை.
நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உள்ளே வந்துட்டு சாவி எடுத்துன்னு போனியே, அப்போ என்ன சேனல் ஓடிந்தது பார்த்த? அப்பா சரியாக கவனிக்கல.
ஏங்க ஃபோனை கொடுங்க, லூஸ் மாதிரி பேசி நிற்பீங்க. வேலைக்கு போகிற பண்ண போய் டிஸ்டர்ப் பண்ணின்னு. வேணா
மோ, நான் தான்ப்பா பிரச்சனை அவருக்கு.
எப்பா உனக்கு தெரியாதப்பா, இருந்தாலும் அப்படிதான் லூஸ் மாதிரி பேசின்னு கிடப்பான். சரி இப்போ வந்துட்டு போனியே, குக்கரில் எத்தனை விசில் வந்துச்சுன்னு தெரியும்? பருப்பு வச்சேன் கவனிக்கவே இல்லை.
இருக்கிற வேலையில் இதுங்க வேற.
தம்பி பிரசாதம்லாம் காலி, கூட்டத்தை கலைங்கப்பா.
அடுத்த ஒரு செம்மத்துல நீங்க என் புள்ளையா பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.